சகோதரர் பேசும்போது சொன்னார், நாங்கள் போய் பார்த்தோம், கூப்பிட்டா வருவாங்களா இல்லையான்னு சொல்லி சொன்னாங்க. இது நம்ம காலேஜ், நம்ம நடத்துகிற நிகழ்ச்சி, நம்ம எல்லாரும் சேர்ந்து நடத்துகிற நிகழ்ச்சி, நானும் உங்களோட கீழே உட்காந்து நடத்த வேண்டிய நிகழ்ச்சி. ஆகையால் நிச்சயமாக இந்த ஆண்டு மட்டுமல்ல, எந்த ஆண்டு அழைத்தாலும் நிச்சயமாக உங்களோடு சேர்ந்து இந்த நிகழ்வில் பங்கு பெறுவேன் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது மட்டுமல்ல, உங்களுடைய தேவைகள் எதுவாக இருந்தாலும் அதை பூர்த்தி செய்வது உங்களுடைய மூத்த சகோதரனாக அது என்னுடைய கடமை என்பதை கவனத்திலே கொண்டு நிச்சயமாக தோளோடு தோள் கொடுத்து இந்த நிகழ்வுக்கு உறுதுணையாக இருப்பேன் என்ற உறுதியை உங்களுக்கு அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் படிக்கின்ற பொழுது தேர்ந்தெடுக்கக்கூடிய பாதை எது என்பதை ஒவ்வொருவரும் தீர்மானித்துக் கொள்கின்றோம். அந்த வகையில் நான் தீர்மானித்தது அரசியல். இப்போ ஒருவர் தொழில் முனைவோராக வேண்டும், ஒருவர் அரசு பணிகளுக்கு செல்ல வேண்டும், ஒருவர் மருத்துவராக வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையிலே நம்முடைய எண்ணங்களை மனதிலே தாங்கிக் கொண்டு அதற்கான பயணத்தை முன்னெடுக்கின்றோம். அந்த பயணங்களை முன்னெடுப்பதற்கு முன்பாக தெளிவான ஒரு முடிவை எடுத்து இந்த பாதையில் தான் நாம் பயணிக்கிறோம் என்பதை இறுதி செய்தால் நிச்சயம் நம்மால் அந்த பாதையில் வெற்றி பெற முடியும். அந்த நம்பிக்கை நமக்குள் வேண்டும். ஒருவர் ஒரு முறை முயற்சி எடுப்பாங்க, ரெண்டு முறை முயற்சி எடுப்பாங்க, மூணு முறை முயற்சி எடுக்கும்போது மனம் தளர்ந்து விடும். சரி, இதோட நம்ம அடுத்த பாதையை தேர்ந்தெடுக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக மனம் தளராமல் தொடர்ந்து முயற்சி எடுத்தால் நிச்சயம் நம்மால் வெற்றி பெற முடியும். ஆக உழைப்பு என்பது நாம் எடுத்திருக்கக்கூடிய தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய பாதையினுடைய பயணங்கள் என்பது நீண்ட தூரமாக இருக்கலாம் அல்லது குறுகிய தூரமாக இருக்கலாம். செல்வதும் நம்முடைய பாதையினுடைய இலக்கு, அந்த இலக்கினுடைய இறுதி வெற்றி என்பது மட்டும் நம்முடைய மனதிலே இருக்க வேண்டும். அதை மட்டும் மனதில் வைத்து நாம் பணிகளை தொடங்கினால் நிச்சயம் வெற்றி பெற முடியும். அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்கின்றேன். நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள் தன்னுடைய அரசியல் பயணத்தை தொடங்கி 50 ஆண்டு காலம் கடுமையாக உழைத்து 50 ஆண்டுகள் கழித்து தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக தமிழக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு இன்று பொறுப்பேற்று பல்வேறு திட்டங்களை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். ஆக ஒரு மனிதர் ஒரு இயக்கத்தில் 50 ஆண்டு காலம் தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு உழைத்து அதற்கு பிறகு அந்த இடத்தை அடைகிறார் என்று சொன்னால் அவருடைய பயணம் எந்த அளவிற்கு ஒரு கடினமான பயணமாக இருந்திருக்கும், அந்த இலக்கை அடைவதற்கு எந்த அளவிற்கு அவர் உழைத்திருக்க வேண்டும் என்பதை நாம் ஒரு உதாரணமாக, நமக்கு ஒரு முன்னுதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம்.
அப்படிப்பட்ட தலைவருடைய அரசனுடைய திட்டங்கள், குறிப்பாக நம்முடைய மாவட்டத்திற்கு என்னென்ன திட்டங்கள் வந்திருக்கிறது என்பதை நாம் ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அரசு நமக்கு என்ன செய்கிறது, அரசனுடைய திட்டங்கள் நமக்கு எந்த அளவிற்கு வருகிறது. நமக்கு ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி வேண்டும் என்று கேட்டோம். நம்முடைய மாணவ செல்வங்கள் வெளி மாவட்டங்களுக்கு செல்வதை நம்முடைய மாவட்டத்திலே ஒரு அரசு வேளாண்மை கல்லூரி இருந்தால் உயர்கல்வியை பயில முடியும் என்று கேட்டவுடன் 2021ஆம் ஆண்டே அந்த கல்லூரியை கொடுத்து தொடங்கி வைத்து இன்று அதற்கு 40 ஏக்கர் நிலத்தையும் கொடுத்து அந்த கட்டிடம் கட்டுவதற்கான நிதிகளையும் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அதேபோல் அரவக்குறிச்சியில் ஒரு அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி. நம்முடைய மாவட்டம் தொழில் சார்ந்த மாவட்டமாக இருப்பதால் புதிய தொழிற்சாலைகளை உருவாக்குவதற்காக கடவூர் பகுதி மிகவும் பின்தங்கிய பகுதி. கடவூரிலிருந்து நம்முடைய கரூருக்கு பணிக்கு வரக்கூடிய மகளிர் உட்பட நிறைய பேருந்துகளை அங்கே சென்று அழைத்து வந்து இங்கே பணியாற்றக்கூடிய சூழலை மாற்றி அந்த பகுதிகளிலே தொழிற்சாலைகளை உருவாக்க வேண்டும் என்பதற்காக 250 ஏக்கர் பரப்பளவில் புதிய சிப்காட் அமைப்பதற்கான அறிவிப்பை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இப்போ ஐடி வேலைக்கு போகணும்னா நம்ம கோயம்புத்தூர் போகிறோம், பெங்களூர் போகிறோம், சென்னை போகிறோம். நம்ம மாவட்டத்தில் ஒரு ஐடி பார்க்கா இருக்கான்னு கேட்டால் இல்லை. ஆக நம்முடைய மாவட்டங்களில் சொந்த ஊரில் ஐடி நிறுவனங்களில் பணியாற்ற வேண்டும் என்ற மாணவ செல்வங்களுடைய படித்தவருடைய ஏக்கத்தை போக்கக்கூடிய வகையில் கரூர் மாவட்டத்திற்கு ஒரு மினி ஐடி பார்க்கை தந்திருக்கக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள். இப்படி தொடர்ச்சியாக திட்டங்கள் என்பது கேட்கக்கூடிய அத்துணையும் தரக்கூடிய ஒரு அரசு, ஒரு முதலமைச்சர். ஆக நாம் படிக்கக்கூடிய கல்வி, அடுத்த நிலைக்கு நாம் செல்லக்கூடிய பயணங்கள், அரசு நமக்கு எந்த அளவிற்கு உறுதுணையாக இருக்கிறது, அரசிலே பணியாற்றக்கூடியவர்கள் மக்கள் பிரதிநிதிகள் எந்த அளவிற்கு நம்மோடு கரம் கோர்த்து நம்மை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்கிறார்கள், யார் இதில் சிறப்பாக செயல்படுகிறார்கள் என்பதை கவனத்திலே கொண்டு நம்மை அடுத்த நிலைக்கு அழைத்து செல்ல வேண்டும். உங்கள் சகோதரனாக உங்களிடத்தில் அன்போடு கேட்டுக்கொள்வது, உங்களுக்கு என்ன தேவைகள் இருந்தாலும் என்னிடத்தில் உரிமையோடு கேட்கலாம். உங்களுடைய அண்ணனாக என்னை நினைத்து நிச்சயமாக கேட்கலாம். உங்கள் பெற்றோரிடத்தில் கேட்பதற்கு தயக்கம் இருந்தாலும் கூட என்னிடத்தில் நீங்கள் உரிமையாக கேட்கலாம். அண்ணா நீங்கள் இதை செய்யணும், கண்டிப்பாக நீங்கள் எனக்கு இது பண்ணணும் அப்படின்னு உரிமையோடு கேட்கக்கூடிய அத்துணையையும் உங்களுக்கு முழு சுதந்திரம் உண்டு. காரணம், உங்கள் சகோதரனாக நான் உங்களை நினைத்து கொண்டிருக்கின்றேன். ஆகையால் நம் மாவட்டம் என்பது மற்ற மாவட்டங்களை விட ஒரு வளர்ச்சி அடைந்த மாவட்டமாக நாம் உருவாக்கிட வேண்டும். வரக்கூடிய 2030க்குள் நம்முடைய கரூரினுடைய ஏற்றுமதி இலக்கு, உற்பத்தியினுடைய இலக்கு 50,000 கோடி அளவிற்கு இருக்க வேண்டும் என்று நிர்ணயித்து அதற்கான பயணங்களை நம்முடைய தொழில் முனைவோர்கள் முன்னெடுத்திருக்கின்றார்கள். அதற்கு அரசும் கரம் கோர்த்து அவருடைய தேவைகளை நாம் நிறைவேற்றுவதற்கான பயணங்களை தொடங்கி இருக்கின்றோம். எனவே கல்லூரியிலே படிக்கக்கூடிய காலங்களில் நாம் எந்த அளவிற்கு, நானும் கூட படிக்கும்போது ஜாலியாக இருப்பேன், ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து ரொம்ப ஜாலியாக இருப்பேன். சில நேரங்களில் சினிமாவுக்கு போகிற பழக்கங்கள் கூட உண்டு. அப்போல்லாம் அப்போ என்ன வா மாப்பிள்ள போகலாம் அப்படிம்பாங்க. சரி போகலாம் மாப்பிள்ள அப்படின்னா முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஆக அது ஒரு காலங்கள். ஆனால் அந்த காலங்களில் முழுமையாக நாம் படிப்பதை தவறவிட்டால் பிற்காலத்தில் அந்த படிப்பை நம்மால் நிறைவு செய்ய முடியாது. ஆகையால் படிக்கக்கூடிய அந்த வயதில், படிக்கக்கூடிய ஆண்டுகளில் முழுமையாக நாம் தேர்ச்சி பெற்று, அதில் முதல் நிலையில் தேர்ச்சி பெற்று அடுத்த நிலைக்கு நம்ம பெற்றோர் நம்ம மீது எந்த அளவுக்கு நம்பிக்கை வைத்திருப்பார்கள். நம்ம பையன் படிக்கிறான், ஒரு நல்ல வேலைக்கு போவான், அல்லது நல்ல தொழில் முனைவராக உருவாகுவான், நம் குடும்பத்தை காப்பாற்றுவான் என்ற சிந்தனையோடு அவங்களுக்கு செலவுக்கு பணம் இருக்கோ இல்லையோ நம்ம கையில கொடுத்து நம்மளை நல்லா படிக்க வைக்கணும் அப்படிங்கிற சிந்தனையில நம்முடைய பெற்றோர்கள் இருப்பார்கள். ஆகையால் பெற்றோருடைய எண்ணங்களை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் மிக சிறப்பாக கல்வியை பயின்று அடுத்த நிலைக்கு அனைவரும் செல்ல வேண்டும் என்ற வாழ்த்துக்களையும் இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொண்டு, உங்களிடையே பல்வேறு கருத்துக்களையும் அடுத்து என்னென்ன செய்யலாம் என்பதையும் சொல்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற சிறப்பு விருந்தினர்கள் அனைவரையும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாகவும் எனது சார்பாகவும் வருக வருக என்று அன்போடு வரவேற்று, இந்த நிகழ்விலே பங்கு பெற செய்திருக்கின்ற அத்துணை நிர்வாக பெருமக்களுக்கும் என்னுடைய அன்பு கலந்த நன்றியை சொல்லி, மீண்டும் ஒரு முறை நான் உங்களுடைய அண்ணன். அப்படிதானே? சந்தேகம் இருக்கா? இல்ல இல்ல, சவுண்டு கம்மியா இருக்கு. அதனால உரிமையா சொல்ல, நீங்க என் செல் நம்பர் கூட வச்சுக்கலாம். எப்பனாலும் ஏதாவது எனக்கு மெசேஜ் பண்ணலாம், இல்லை கால் பண்ணலாம், ஏதாவது தேவை இருந்தால் மெசேஜ் கூட போடலாம். அதனால அந்த உரிமை உங்களுக்கு இருக்கு. ஆகையால நிச்சயமாக நீங்கள் உரிமையோடு என்னிடத்தில் சொல்லலாம். அந்த உரிமையை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய உரிமையை நிறைவேற்றக்கூடிய கடமை எனக்கு இருக்கிறது. அந்த வகையில் நிச்சயமாக உங்களுடைய சகோதரனாக இருந்து அந்த கடமையை செய்வேன் என்ற உறுதியை சொல்லி, இன்னும் நம்முடைய மாவட்டத்திற்கு என்ன வளர்ச்சிக்கு தேவையோ அதில் உங்களுடைய ஆலோசனைகளையும் சொல்லுங்கள். அதையும் சேர்ந்து நாம் நிறைவேற்றுவோம். மற்ற மாவட்டங்களை விட தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டம் அனைத்து நிலைகளிலும் முதல் மாவட்டம் என்ற நிலையை நாம் இணைந்து உருவாக்கிடுவோம். அதில் இளைஞர்களாகிய உங்களுடைய பங்களிப்பு அதிகமாக இருக்க வேண்டும் என்ற என்னுடைய ஆசையையும் வேண்டுகோளையும் உங்களிடத்தில் பணிவன்போடு சமர்ப்பித்து, உங்களில் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் பேசணும்னு நான் ஆசைப்படுறேன். கொஞ்சம் மேடையில் வந்து பேசுனீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு கேட்பதற்கு வசதியா இருக்கும். நாங்க என்ன செய்யணும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் என்ன இருக்கு, சும்மா யதார்த்தமா நமக்குள்ள ஒரு இன்டோர் மீட்டிங் தானே. பேச விரும்புறவங்க யாராவது பேசலாம், பேசலாம்ல?
பிளாட்ஃபார்ம் ஒன்றும் அதிகமாக அமைச்சு கொடுக்கப்படலை. நீங்கள் நினைச்சீங்கன்னா ஒன்று நிறைய பேர்த்துக்கான அந்த திறமைகளை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் நீங்கள் அமைச்சு தரணும். நான் இந்த இடத்துல ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுக்கிறேன் சார். ஏன்னா நிறைய பேர்த்துக்கு நிறைய சிங்கிங் இருக்கு, டான்ஸ் இருக்கு, ஆனால் அதை அவங்களால வெளிப்படுத்த முடியல, அதை அவங்களால கொண்டு போக முடியல. நிறைய பேர் என்கிட்ட எல்லாம் கேட்டிருக்காங்க. அதுக்கு நீங்கள் உங்களோட கருத்து என்னங்க சார்?
கண்டிப்பா.
அதாவது அரசு போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு அந்த வசதிகளை உருவாக்கணும், அந்த புத்தகங்கள் வாங்கக்கூடிய சிரமப்படுறவங்களுக்கு கூட அந்த சூழலை மாற்றணுங்கிறதுக்காக தான் தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் நம்ம போட்டித் தேர்வுக்கான பயிற்சி வகுப்புகள் 2 குரூப்பாக நடத்திட்டு இருக்கோம். அதில் நிறையா லாஸ்ட்டாக ஒரு குரூப்பில் 600 பேர் படித்தாங்க, இப்பயும் படிச்சுட்டு இருக்காங்க தொடர்ந்து. அதுக்கடுத்து 10th 12th அரசு தேர்வுக்கு தயாராகக்கூடியவங்களுக்கு நம்ம வினாவிடை வங்கி அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில் தொடர்ந்து ஆண்டுதோறும் கொடுத்துட்ருக்கோம். அதே போல் அரசு பள்ளியில் கல்லூரி மற்றும் பள்ளிகளுக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டு போட்டி 2005லிருந்து நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு வருஷமும் நடத்திட்டு இருக்கோம். இதில் இன்னும் தேவைகள் இருக்கிறது. இப்போ டெய்லரிங் கிளாஸாக இருக்கட்டும், கம்ப்யூட்டர் கிளாஸாக இருக்கட்டும், அதே போல் டிரைவிங் ஸ்கூல் கிளாஸாக இருக்கட்டும், இப்படி நிறையா நம்ம அந்த வாய்ப்புகளை உருவாக்கணும். இப்போ சகோதரர் தம்பி சொன்ன மாதிரி வந்து அந்த படித்து விட்டு வேலை வாய்ப்பை தேடுபவர்களுக்கான ஒரு அரசு முன்னெடுத்திருப்பது தான் மாண்பு முதலமைச்சர்கள் நான் முதல்வன் என்ற ஒரு சிறப்பான திட்டத்தை முன்னெடுத்து ஏறத்தாழ ஒரு 41 லட்சம் பேர் அதிலே பங்கெடுத்திருக்கின்றார்கள். பல்வேறு நபர்கள் அதிலே வேலை வாய்ப்புகளையும் பெற்றிருக்கக்கூடிய சூழலை மாண்பு முதலமைச்சர்கள் உருவாக்கியிருக்காங்க. அது முதலமைச்சருடைய ஒரு கனவு திட்டம். அந்த வகையில நம்முடைய மாவட்டங்கள்ல அந்த நான் முதல்வன் திட்டத்திலையும் பங்குகள் இருக்கு, சிறப்பு இருக்கு. இருந்தாலும் கூட அந்த தம்பியினுடைய நம்பர் நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிட்டு எந்த மாதிரியான தேவைகள் இருக்கு நம்ம மாவட்டங்கள்ல, எந்தெந்த டான்ஸா அல்லது பாடுறதா, அந்த மாதிரி என்ன தேவை அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டு அதற்கான வாய்ப்புகளை குறைந்தபட்சம் நான் 15 தினங்கள்ல உருவாக்குவதற்கான நடவடிக்கை நிச்சயமா இருக்கும். நான் அதுல உங்களையே நீங்க ஒரு ஆர்கனைசரா நான் அதுல நீங்களும் இருந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் அதுல சேர்த்து மற்ற விஷயங்கள் நான் பாத்துக்கிறேன். அதை பொறுப்பெடுத்து நீங்க அதை நடத்துவதற்கான வாய்ப்புகள் உங்ககிட்டயே ஒப்படைக்கிறேன். நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்து அதை முன்னெடுத்துக்கலாம். நான் உங்க நம்பர் எடுத்து நான் உங்ககிட்ட பேசுறேன். 2 நாள்ல நம்ம மீட் பண்ணுவோம், செவ்வாய்க்கிழமை மீட் பண்ணுவோம். மீட் பண்ணிட்டு அதுக்கான ஏற்பாடுகளை செய்யலாம். நன்றிகள்.
நான் ரோட்டரி கிளப் ஆஃப் கரூர் இளந்தளிர்லேருந்து செக்ரட்டரி நான்சினா. எங்களோட கிளப்ல வந்துட்டு நாங்கள் புதுசாக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணோம் ஒரு 2 இயர்ஸ் பேக். என்னன்னா தாய்ப்பால் தானம் அப்படின்றது வந்து யாருமே அதுக்கான முயற்சி எடுக்கல. கிட்டத்தட்ட ஒரு 11 வருஷமா கரூர் மட்டும் இல்லை, மொத்த மாவட்டத்திலையும் நாங்கள் வந்து இலவசமா ரத்தம் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ ரத்தம் வந்து எல்லா பக்கமும் ஓரளவுக்கு விழிப்புணர்வு கிடைச்சிருச்சு. ஆனா இந்த தாய்ப்பால் தானம் பத்தின விழிப்புணர்வு கிடைக்கல. அது மட்டும் இல்லாம அதை கொடுக்கறதுக்கான ப்ராப்பரான ஒரு ஃபெசிலிட்டி நம்ம கரூர் அரசு மருத்துவமனையில இல்லை. இதை பத்தி நான் நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணியிருக்கேன், ரிசர்ச்சும் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் இன்னொருத்தவங்களும் வந்து நமக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. என்னோட ரெக்வஸ்ட் என்ன அப்படின்னா, நம்ம கரூர் அரசு மருத்துவமனையில தாய்ப்பால் வங்கி அப்படின்ற ஒன்று தொடங்கினா ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா எத்தனையோ டெலிவரி நடக்குது. ஏன்னா எங்களுக்கு டீன் முதற்கொண்டு எல்லாருமே கூப்பிடுவாங்க. எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ல நாங்கள் பிளட் அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். மிட் நைட்ல கூட எங்களுக்கு கால் வரும்.
பட் இந்த ஒரு விஷயம் மட்டும் யாருமே இனிஷியேட்டிவ் எடுக்கல. எத்தனையோ டெலிவரி நடக்குது, நிறைய குழந்தைங்க இறந்து போறாங்க. ஸோ அம்மா இறந்துடுறாங்க, குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் கிடைக்கிறது இல்லை. ஆனா அதை பத்தின விழிப்புணர்வு, இந்த ஒரு தாய்ப்பால் வங்கி இருந்தா அதை பத்தின விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்கண்ணா. நாங்க அதுக்கான முழு சப்போர்ட் பண்ணுவோம். ஸோ அதை பத்தி நீங்க உங்களோட கருத்து, அப்புறம் நீங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்றது எங்களோட ரெக்வஸ்ட் தான்.
நான் சம்பந்தமா 2 நாள்ல டீம்கிட்ட பேசுறேன், என்னென்ன வசதிகள் இருக்கு, கூடுதலா என்ன தேவைகள் வேணுங்கிறது. அப்படி ஒரு கால அரசாங்கத்துடைய உத்தரவு வேணும்னா மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இப்ப 2 தினங்களுக்கு முன்னாடி கூட கரூர் வந்திருந்தாங்க. குளித்தலை ஹாஸ்பிட்டலில் பார்த்தாங்க. 40 கோடி ரூபாய் குளித்தலை ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் கொடுத்து மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனையை குளித்தலை அரசு மருத்துவமனையை தரம் உயர்த்துவதற்கான கட்டிடப் பணிகள் நிறைவு பெறக்கூடிய சூழல்ல இருக்கு. நாங்கள் நேரில் போய் அந்த மருத்துவமனை கட்டடங்களை பார்த்தோம். இப்ப பழைய நம்ம மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனைக்கு 10 கோடி ரூபாய் நிதிகளை கொடுத்து அதற்கான பணிகளை இப்ப தொடங்க இருக்கிறோம். அதனால அவசியம் பேசி டீன்ட்ட என்ன தேவை இருக்குன்னு கேட்டுட்டு நான் உங்கள்கிட்டையும் கேட்டுக்கிறேன். கேட்டுட்டு நம்ம அவங்களோட சேர்ந்து பேசி ஏற்பாடு பண்ணலாம். நிச்சயமா ஏற்பாடு பண்ணலாம்.
ஓகேண்ணா, நன்றி நன்றி.
நன்றி. மைக் வாங்க, மைக்.
ஒரு நிமிஷம் அண்ணா, நான் ஜீவா. கரூர்ல வந்து சோசியல் ஆக்டிவிட்டிஸ்க்கு பண்ற கிளப்ல வந்து பாத்தீங்கன்னா கரூர்ல ரோட்டரி கிளப்ஸ் எல்லாமே பேர் வாங்கின கிளப். நீங்களும் ஒரு ரோட்டரினா தான் இருக்கீங்க. பட் இங்க ரோட்டராக்டர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிறைய ரோட்டரிக்கு ஈக்குவலா செய்யக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் நாம இங்க பசங்க செஞ்சுட்டு இருக்காங்க. எங்களோட சின்ன வேண்டுகோள்னா, ஸோ எங்களுக்கு ஒரு ஈக்குவலைஸ்டா வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்ட்ஸ் உங்க மூலியமா நாங்க எல்லா கரூர்ல ஆல்மோஸ்ட் ஒரு 8-10 கிளப் இருக்காங்க. நாங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்தோம்னா கரூர்ல செய்யக்கூடிய விஷயங்கள் நிறையவே செய்ய முடியும். ஆனா அதுக்கு தேவையான விஷயங்கள் பெரிய பெரிய சப்போர்ட் தான். அந்த சப்போர்ட் வந்து எனக்கு உங்க மூலியமா எங்களுக்கு வேணும். இது ஒரு வேண்டுகோள். இன்னொன்னு, கரூர்ல வந்து பஞ்சப்பட்டியில வந்து ஒரு பெரிய ஏரி வந்து இப்போ போயிருக்குன்னு சொல்றாங்க. அந்த ஏரிக்கு நான் சின்ன சின்ன சப்போர்ட் நான் பேசியிருந்தேன். இப்ப அது இனிஷியலா எடுத்திருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். அந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஏரியாஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா நாங்க ரோட்டரி கிளப் எல்லாருமே சேர்ந்து அதை சப்போர்ட் பண்ணி எங்கன்னா என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை நாங்க பண்ணி தரோம் அப்படின்ட்டு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் தான். ஏன்னா ஏரி வந்து தமிழ்நாட்டிலே அது 3வது பெரிய ஏரி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட்ஸ். ஸோ நீங்க எங்களுக்கு ஒரு ரோட்டரி கிளப்புக்குன்னு சொல்லிட்டு டிஆர்ஆர் வந்து ஒரு அலோகேட் பண்ணீங்கன்னா அது என்ன ஒர்க்காக இருந்தாலும் எங்க கிளப் பசங்க ஃபுல்லாக நாங்கள் பண்ணி தரோம். Thank you so much.
அதாவது இப்போ பஞ்சப்பட்டி ஏரியை பொறுத்த வரைக்கும் டிபிஆர் தயாரிக்கான அறிவிப்பு சட்டமன்றத்தில் வெளியிடப்பட்டிருக்கு. காவிரியிலிருந்து சர்ப்ளஸ் வாட்டரை கொண்டு வந்து பஞ்சப்பட்டி ஏரியில நிரப்புறதான் அந்த திட்டத்தினுடைய நோக்கம். அதுக்கான டிபிஆர் இப்போ தயார் பண்றாங்க. விரைவில் அந்த பணிகளை நம்ம தொடங்க இருக்கிறோம். அதுக்கான பணிகள் நம்ம தொடங்க இருக்கிறோம். அந்த ஏரிக்கு வரக்கூடிய தண்ணி கூட பார்த்தீங்கன்னா வேடசந்தூர் ஏரியில அந்த டேம்ல இருந்து நமக்கு வருது. அது ரொம்ப அகலம் கம்மியா இருந்துச்சு. அதுக்கான நிதிகள் கொடுத்து அந்த பணிகள் இப்போ நிறைவேறக்கூடிய சூழல் இருக்கு. அந்த டெண்டர்லாம் முடிச்சு இப்போ வேலை முடிக்க போறாங்க. வந்துச்சுன்னா அந்த தண்ணியில் நமக்கு வரும்போது பஞ்சப்பட்டி ஏரிக்கு முழு கொள்ளளவு எட்டக்கூடிய அளவிற்கு நிச்சயமா அதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏரி தூர்வாரதோட சேர்த்து உங்களோட நானும் உங்களோட பங்கெடுத்துக்கிறேன். என்னையும் உங்க மெம்பரா சேர்த்துக்க.
அவசியம். இன்னொரு வேண்டுகோள் இங்கேயே வச்சுறேன். ஒரு 15 தினங்கள்ல நம்முடைய கரூர் மாநகராட்சி முழுவதும் இரட்டை வாய்க்கால் உட்பட நம்ம தூர்வார போறோம். எல்லாரும் சேர்ந்து வாகனங்கள் நான் ஏற்பாடு பண்றோம், எல்லாமே ஏற்பாடு திட்டமிட்டு எல்லாமே நம்முடைய யங்ஸ்டர் எல்லாம் அதுல சேர்ந்து நம்ம நம்ம ஊரை நம்ம சுத்தம் பண்ண போறோம். அதுல நம்ம எல்லாரும் சேர்ந்து எல்லா அமைப்புகளும் உள்ள கொண்டு வந்து நீங்க அதுல முன்னாடி நிக்கிறீங்க, நான் பின்னாடி நிக்கிறேன். அதனால அவசியம் நம்ம ஊரை எல்லாரும் சேர்ந்து சுத்தம் பண்ணுவதற்கான அந்த சூழலை இன்னொரு 15 தினங்கள்ல தொடங்க போறோம். ஏரியினுடைய பங்களிப்பு நீங்க முன்னெடுக்கக்கூடிய இந்த சமுதாய பணிகள்ல நிச்சயமா உங்களுக்கு என்ன தேவை இருந்தாலும் சொல்லுங்க. நீங்க அந்த பணிகளை செய்ய நான் உங்களுக்கு பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்றேன் உறுதியா.
வணக்கம் அண்ணா, நீங்க வந்து நிறைய விஷயம் எங்களுக்காக பண்ணிருக்கீங்க. முக்கியமா கரூருக்காக நிறைய விஷயம் பண்ணிருக்கீங்க. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்காகவும் கல்விக்காகவும் நிறைய விஷயம் பண்ணிருக்கீங்க. முதலமைச்சராக இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், நிறைய பண்ணிருக்கீங்க. எனக்கு என்னன்னா, நீங்க இப்ப கூட ரீசெண்டா வந்து கல்லூரிகளுக்கெல்லாம் மடிக்கணினிலாம் கொடுத்தீங்க இலவசமா. அதே மாதிரி இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொடுக்கணுன்ற ஒரு ஆசை எனக்கு இருக்கு. ஏன்னா அவங்க படிக்கணுன்றதுக்காகவே லோன் போட்டு கடன் வாங்கி நிறைய படிக்கிறாங்க. இதுல வந்து ப்ராஜெக்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு லேப்டாப் அந்த ஒரு விஷயமும் இருக்கு. ஸோ நீங்க வந்து இன்ஜினியரிங்க்கும் லேப்டாப் வந்து இலவசமா கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு.
ஒரு 20 லட்சம் லேப்டாப் வந்து கடைசியா சட்டமன்றத்தில் அறிவிச்சிருக்காங்கம்மா. இப்ப டெண்டர் கோட் பண்ணிட்டாங்க. அது எந்தெந்த காலேஜ் இருக்குன்னு நான் செக் பண்றேன், இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கான்ட்டு. அப்படி இல்லைன்னா மாண்பு முதலமைச்சருடைய கவனத்துக்கு நான் எடுத்துட்டு போறேன். நிச்சயமா உங்க கருத்தை நான் முன்வைக்கிறேன்.
ரொம்ப நன்றிண்ணா.
அண்ணா வணக்கம். நான் ரோட்டரி கிளப் ஆஃப் கரூர் இளந்தலைவரோட பிரசிடென்ட். உப்பிடமங்கலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சொந்த ஊர் அதுதான். உப்பிடமங்கலம், ஜோதிவடம், வையாபுரி கவுண்டனூர், காளியப்ப கவுண்டனூர், அப்புறம் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா வளையக்காரன்புதூர் அப்படிங்கிற ஊரை இணைக்கக்கூடிய வசதி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த ஒரு 15 வருஷமா பேருந்து வசதியே இல்லை. ஒரு மினி பஸ் இருந்துச்சு, அதுக்கப்புறம் அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஒரு பஸ் வசதியே இல்லை. இப்போ வரைக்கும் எனக்கு அதை சொல்றதுக்கான வாய்ப்பு கிடைக்கல. எனக்கு இந்த ஒரு இடம் ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அதனால பதிவு பண்ணிக்கிறேன்.
ஒரு ஸ்லிப்ல மட்டும் கொடுத்துருங்க.
கண்டிப்பாக சார்.
இன்னொன்னு கொஞ்சம் ஒரே நிமிஷம் கண்ணு. உப்பிடமங்கலத்துக்கு பஸ் வசதி கேட்டார். கூட அடிஷனலா ஒரு உப்பிடமங்கலத்துக்கு ஒரு ஸ்கீமையும் சொல்லிடுறேன். காவிரி ஆத்துல இருந்து கிணறு எடுத்து அங்கிருந்து பைப் லைன் போட்டு உப்பிடமங்கலம், வெள்ளியணை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு 7 கிராமங்களை உள்ளடக்கி ஒரு 500 ஏக்கர் பாசனம் பெறக்கூடிய அளவிற்கு புது ஸ்கீம் ஒன்று ரெடியாகி மாண்பு நீர்வளத்துறை அமைச்சருடைய அலுவலகத்தில் இப்ப கையெழுத்துக்கு போயிருக்கு. விரைவில் அதற்கான அரசாணையை நம்ம இப்ப அரசு வெளியிட போகிறது. அந்த பகுதி முழுவதும் வறட்சியான பகுதி விரைவில் பசுமை நிறைந்த பகுதியாக மாற்றுவதற்கான சூழலை இப்ப நம்ம உருவாக்கியிருக்கோம். 500 ஏக்கர் பாசன பரப்புறது. அந்த 500 ஏக்கர் மட்டும் இல்ல, பக்கத்துல அந்த நிலத்தடி நீரும் மற்ற பகுதிகளுக்கும் அது ஒரு நல்ல சூழலை உருவாக்கும். Thanks. வேற
நான் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் ஐஎஸ்சியாக இருக்கேன். எங்கள் காலேஜில் வந்து ஆர்ஓ பாயிண்ட் வந்து ஒரே ஒரு ஆர்ஓ பாயிண்ட் தான் இருக்குது. எங்களுக்கு இன்னும் ஒரு 2-3 ஆர்ஓ பாயிண்ட் வந்து சேர்த்து வச்சு கொடுத்தீங்கன்னா நாங்கள் தண்ணி குடிக்கிறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்னு கேட்டுக்கிறேன்.
அந்த பொறுப்பு ஜீவாட்ட கொடுத்துட்றேன். ஜீவா அந்த ஒர்க்கை செய்வாரு. நான் அதுக்கான ஏற்பாடு நான் பண்ணி கொடுத்துறேன்.
Thanks.
நான் ஏற்பாடு பண்ணி கொடுத்துறேன். என்ன தேவைங்கிறத நான் கண்ணு, நான் என்ன தேவைங்கிறத நான் செஞ்சிடறோம். பட் ஜீவா முன்னாடி நின்று பார்த்துக்கிறேன்.
அண்ணா வணக்கங்கண்ணா. என்னுடைய பேர் ராஜலிங்கம். கரூர் இளந்தளிர் ரோட்ராக்ட் சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர். எனக்கு என்னன்னா பொதுவாக கேட்கறது தான், நான்சி சொல்லியிருந்த மாதிரி ஜிஹெச்க்கு ஒரு வேண்டுகோள் மாதிரி, நான் டோட்டலாக ஒரு கரூர் மாவட்டத்துக்கு ஒரு பெரிய விளையாட்டு அரங்கமா, அதாவது மல்டி டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து வந்து செயல்படுத்துற மாதிரி ஒரு பெரிய அரங்கம் ரெடி பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். ஆல்ரெடி நம்ம திருவள்ளூர் கிரவுண்ட் வந்து ரொம்ப ஃபேமஸான கிரவுண்ட். அங்கே எது நடந்தாலும் அது ஃபேமஸாக தான் தெரியப்படும். அதுக்கப்புறம் நீங்க தாந்தோன்றி மலையில பண்ணியிருக்காங்க. அதை தாண்டி நம்ம ஒரு மெயினான ஒரு பிளேஸ்ல, உதாரணமா ஒரு நேரு உள் விளையாட்டு அரங்கம், இந்த மாதிரி ஒரு இன்டோர்ல நடக்கிறனாலும் சரி அவுட்டோர்ல நடக்கிற மாதிரி ஒரு பெரிய அரங்கமா கரூர் மாவட்டத்துக்கு வந்தா சுத்தி இருக்கக்கூடிய எல்லா ஒரு ஈவெண்ட் நடந்தாலும் சரி, மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸை நம்ம கரூருக்குள்ள கூடிய பீப்புளை கேதர் பண்ணிக்கிற மாதிரி, அவங்களுடைய நாலேஜை வளர்த்துருக்க மாதிரி ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். மற்ற டிஸ்ட்ரிக்ட்ல போய் எக்ஸ்ப்ளோர் பண்றாங்க, நம்ம இதுல எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் ஆசைப்படுறேன். ஸோ அது உங்களுடைய முன்னெடுப்புல நடக்கும் அப்படிங்கறத நான் எதிர்பார்க்குறேங்க.
நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சர்கள் விளையாட்டுத்துறைக்கு பொறுப்பெடுத்த பிறகு நம்முடைய தாந்தோணிமலை இருக்கக்கூடிய விளையாட்டு மைதானத்தில் ஒரு ஸ்விம்மிங் பூல் ஒன்று நிதி கொடுத்து இப்போ அந்த பணிகள் தொடங்கப்பட்டாச்சு. அவங்களே அடிக்கல் நாட்டி இதுவரைக்கும் நம்ம மாவட்டத்தில் அதுக்கான வாய்ப்பு இல்லை, அரசாங்கத்தில் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ அந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. கூடுதலாக வந்து எம்ஹெச்எஸ் ஸ்கூல்ல ஒன்று நம்ம அதுக்கான பணியை நான் போய் இருந்து தொடங்கி வச்சிருக்கேன். அந்த வேலையும் இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இன்னொன்று என்னன்னா, என்னுடைய ஆசை ஒரு இண்டோர் ஸ்டேடியம் பண்ணுங்கிறதுல அது கொடுத்துருக்கேன். விரைவில் அதற்கான பணிகளை நம்ம தொடங்கிடலாம். இப்போ பேஸ்கெட் பாலுக்கு ஒரு இண்டோர் ஸ்டேடியம் நான் லாஸ்டா நிகழ்ச்சிக்கு போனப்போ, மாரியம்மன் பண்டிகை போனப்போ சொல்லியிருக்கேன். அது அடுத்த வருஷத்துக்குள்ள அது முடிஞ்சிடும். அந்த தாந்தன்மலையில் இருக்கிறதுல ஒரு இண்டோர் ஸ்டேடியம் மட்டுமல்ல, வித் ஹாஸ்டலோட ஸ்டூடெண்ட், ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் வந்து ஹாஸ்டல்ல தங்கி அந்த ஈவெண்ட்ல அவங்க பயனடைகிற அளவுக்கு அதுக்கான ஏற்பாடுகள் இப்போ முன்னெடுத்திருக்கிறோம்.
சூப்பர்,
விரைவில் அந்த பணிகளை நம்ம நிதியை பெற்று தொடங்கிடலாம்.
ஓகே, நன்றிங்க.
நான் இன்னும் கூட சொல்லியிருக்கேன், நம்ம மாவட்டங்கள்ல இருந்து யாராவது வெளி மாவட்டங்கள், வெளி மாநிலங்களுக்கு, வெளிநாடுகளுக்கு விளையாட்டுத் துறையில் பங்கு பெறுவதற்கு சென்றால் நிச்சயம் அவர்களுக்கு நான் உறுதியாக இருப்பேன். அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும்னு சொல்லியிருக்கோம். அதில் அப்படி யாராவது வாய்ப்பு இருந்தால் நீங்க நிச்சயமா என்கிட்ட சொல்லுங்க, என்னுடைய நாலேஜுக்கு சொல்லுங்க, அவங்களுக்கான உதவிகள் நம்ம செய்யலாம் கண்டிப்பா.
கண்டிப்பாங்க. ஏன்னா கோயம்புத்தூர் போறாங்க, மதுரை போறாங்க, திருச்சி போறாங்க, சென்னை போய்க்கிறாங்க.
இப்ப இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு எவ்வளவு பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. இப்ப திருவள்ளூர் விளையாட்டு மைதானம் சொன்னதுனால சொல்றேன். நம்முடைய மாவட்ட நூலகம் வந்து ரொம்ப சின்னதா இருக்கும், தெரியும், எம்எல்ஏ ஆபீஸ் பக்கத்துல இருக்கும். அதை திருவள்ளூர் மைதானத்துல இப்ப 7 கோடி ரூபாய்க்கு 3 தளங்களோட சேர்த்து மாவட்ட மைய நூலகம் இப்போ வேலையாயிட்டு இருக்கு. மாண்பு முதலமைச்சர்கள் அதுக்கான நிதிகளை கொடுத்துருக்காங்க. யாராவது போட்டித் தேர்வுக்கு தயாராகணும்னா அங்கே போய் நூலகத்தில் உட்கார்ந்து தேவையான புத்தகங்கள் எடுத்து நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்ள முடியும். அதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது உருவாக்கப்பட்டிருக்கு. வேகமாக வேலை நடந்துட்டு இருக்கு. இன்னொரு அதிகபட்சம் 2 மாசம் 3 மாசத்துல வேலைகள் முடித்து பயன்பாட்டிற்கு அதை கொண்டு வர இருக்கிறோம். இந்த மாதிரி ஒவ்வொரு திட்டங்கள் பார்த்து பார்த்து செய்ய வேண்டியதை முன்னெடுத்திருக்கிறோம். இன்னும் நீங்க உங்களுடைய பங்களிப்பு இருந்ததுன்னா நிச்சயம், பங்களிப்புனா கருத்துக்கள் இருந்துச்சுன்னா நிச்சயமா நம்ம அதையும் சேர்த்து செஞ்சிடலாம்.
கண்டிப்பாக thank you.
நான் வணக்கம். இப்போ நீங்கள் வந்து பேசும்போது சொன்னீங்க கடவூர் வந்து ரொம்ப பிற்படுத்தப்பட்ட ஒன்றியமாக இருக்குது அப்படின்னு. அந்த கடவூர் ஒன்றியத்திலேருந்து அந்த மாணவி தான் நானும். பெரும்பான்மையான இந்த கடவூர் ஒன்றியத்திலேருந்து மாணவ மாணவிகள் எல்லாருமே நம்ம தாந்தோன்றிமலை அரசு கலைக்கல்லூரிக்கு தான் வராங்க. ஆனால் எங்களுக்கு வந்து பேருந்து வசதி வந்து ஒரு பேருந்து தான் இருக்குது. நம்ம எங்கள் கடவூர் இடையப்பட்டி அந்த சைட்லேருந்து கல்லூரிக்கு ஒரு பேருந்து தான் இருக்குது. அதனால கொஞ்சம் பேருந்து வசதிக்கு நம்ம கல்லூரிக்கு மாணவர்கள் வர்றதுக்கு பயனடைகிற மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஏற்பாடு பண்ணிக்கலாம். ஒரு வாரத்துல நாங்க ஏற்பாடு பண்ணுவோம். எந்தெந்த நேரங்கள் வேணும் மட்டும் சொல்லுங்க. எந்தெந்த நேரங்கள் யார் வந்திருக்கா குறிச்சுப்பா, அவங்க நம்பரை எடுத்துட்டு குறிச்சுங்க. எந்தெந்த டைம்ல வேணும்னு சொல்லுங்கன்னு அந்த டைம் ஏற்பாடு பண்ணுங்க. சரி,
மாமா வணக்கங்க மாமா. ஹேமந்த்,
கொஞ்சம் கொஞ்சம் அமைதி, கொஞ்சம் அமைதி.
Rotary Club of Karur இளந்தலைவருங்க மாமா. தோட்டக்குறிச்சி ஐயம்பலத்துலேருந்து வரோம். அது இப்போ உங்களுக்கு தெரியும், நம்ம இந்தியாவில் வந்து தெருநாய்கள் பிரச்சனை எப்படி போயிட்டுருக்கு என்னன்ட்டு தெரியும். அதை வந்து எல்லாரும் அழிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர அதை எப்படி காக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ நம்ம கரூர் மாவட்டத்திலேயே நிறைய தெருநாய்கள் எல்லாமே நிறைய இருக்குது. இப்போ அதுக்கு என்னன்னா, அதுக்கு ஏபிசி அனிமல் பர்த் கண்ட்ரோல், அது வந்து ஒழுங்காக நம்ம அதுக்கு இது பண்ணி விட்டோம்னா அதுவும் இனிமேல் வருங்காலத்தில் குட்டி அதிகமாக அதுக்கு இதாகாது. அதே சமயம் அது அதனோட உயிருக்கு எது ஆகாதுங்க மாமா. நம்மளுக்கும் ரோட்டில் வந்து தெருநாய்கள் பிரச்சனை அதிகமாக இருக்காது. இது வந்து அது வந்து எல்லாருமே இந்தியாவாக இருக்கட்டும் எல்லாருமே அதை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர எப்படி அதை வந்து காப்பாற்றணும் அப்படிங்கிற இது எங்கேயுமே இல்லை. சரி, நம்ம கரூர் மாவட்டத்தில் இருக்கிற தெருநாய்களுக்கு அந்த அனிமல் ஏபிசி அந்த ப்ரொசீஜர் படி எப்படி அனிமல் பர்த் கண்ட்ரோல் அந்த இது எப்படி பண்ணணுங்கிறது வந்து நீங்கள் கொஞ்சம் அது ஸ்டெப் எடுத்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு கேட்குறேன்.
இது நிறைய முறை சட்டமன்றத்திலையும் விவாதிக்கப்பட்டு அதற்கான பதிலும் நிறையா சொல்லியிருக்காங்க. பல நடவடிக்கைகளும் எடுத்திருக்காங்க. திரும்ப கமிஷனர்ட்டையும் பேசிட்டு மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் பேசி நம்ம மாவட்டத்தில் இருக்கிறத எப்படி நம்ம அதை கட்டுப்படுத்த முடியுங்கிறத பார்க்கலாம்.
ஏன்னா மோகனூர்ல வந்து இதுக்கு முன்னாடி ஒரு இது நடந்துச்சு. அவங்க வந்து அதை வந்து ஒழுங்கா பெட் கேர் ஃபவுண்டேஷன் ஒருத்தங்க அதை முன்னெடுத்து பண்ணாங்க. ஆனா அவங்க வந்து அதை ஒழுங்கா பண்ணாம ஒழுங்கான இது இல்லாம அதனோட வீடியோஸ் எல்லாமே எங்கிட்ட இருக்கு.
கலெக்டர்கிட்ட நான் பேசிட்டு அப்புறம்
அதனோட இது நிறைய நாய்கள் அவங்க பண்ண இம்ப்ராப்பரா பண்ணனால நிறைய நாய்கள் இறந்துருச்சு.
கலெக்டர்கிட்ட பேசிட்டு ஏற்பாடு பண்ணுறேன். நன்றி.
ஆனால் எனக்கும் அதே பஸ்ஸு ப்ராப்ளம் தான். எங்கள் ஊர் வந்து லாலாப்பேட்டைக்குள்ளே போகணும், கொம்பாடிப்பட்டி ஊர் நேம்.
இப்போ காலேஜ் வந்து 1:15க்கு ஸ்டார்ட் ஆகுதுன்னா எங்கள் ஊருக்கு 12:30க்கு தான் பஸ்ஸு. ஸோ காலேஜ் போகிற டைமுக்கு கொஞ்சம் முன்னாடி வேணும்.
கொஞ்சம் முன்னாடி வேணும், நான் சொல்லி டைம் மட்டும் சொல்லுங்க, நான் மாற்றி
அப்புறம் இன்னொன்று, இது வந்து கொஸ்டின்லாம் இல்லை. உங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணனால சாப்பிட முடியலன்னு சொன்னீங்க. நீங்கள் நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருந்தால் தானே எங்களுக்கு ஹெல்ப் பண்ண முடியும். ஸோ நல்லா சாப்பிடுங்க.
நன்றி நன்றி.
Thank you sir for your warm word.
எல்லாத்துக்கும் இறுதியா ஒண்ணு, எல்லாரும் உள்ளூர் பிரச்சனைகளை அதிகமா பேசணும், பஸ் வேணும், சில சில தேவைகள் சொன்னோம். ஒன்று ரெண்டு அடுத்த தலைமுறைக்கான திட்டங்கள். நான் எதிர்பார்ப்பது நம்ம மாவட்டத்தை விண்வெளிக்கு போகணும். அந்த அளவிற்கு அடுத்த நிலைகளுக்கு நம்ம மாவட்டத்துக்கு என்ன வேணும்னு யாராவது ஒன்று ரெண்டு சொல்லுவீங்கன்னு எதிர்பார்த்தேன். கரெக்டு தானே? இப்ப இருக்கக்கூடிய சிறு சிறு தேவைகள் என்பது நமக்கு உடனடியான தேவைகள். இன்னும் நம்மளை சார்ந்து நமக்கு அடுத்து வரக்கூடிய தலைமுறையும் பயன்பெறக்கூடிய அளவிற்கு நம்முடைய மாவட்டங்களுக்கு என்ன தேவை என்பதை நாம் சிந்திக்கணும். அப்படி சிந்திச்சோம்னா தான் இன்னும் நிறைய திட்டங்களை நம்மளால கொண்டு வர முடியும். உதாரணத்துக்கு நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப வீரராகி இருக்கு, கொஞ்சம் அமைதியா இருக்கணும். வீரராகி இருக்கு, அங்கிருந்து பாத்தீங்கன்னா 16 கால் மண்டபம், சேலம் பைபாஸ், அங்கிருந்து ஈரோடு பைபாஸ், கோயம்புத்தூர் தண்ணீர் பந்தல் வரைக்கும் ஒரு ரிங் ரோடு வருது. இப்ப யாரும் டவுனுக்குள்ள டிராபிக்லயே வர வேண்டியதில்லை. இப்ப அதனோட மதிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா 700 கோடி ரூபாய். 700 கோடி ரூபாய்க்கான ஒரு ரிங் ரோடு சுற்றுவட்ட சாலைக்கு முதல் கட்ட பணிகளை நம்ம இப்ப தொடங்கியிருக்கோம். ஈரோடு குட்டக்கடையிலிருந்து சேலம் பைபாஸ் வரைக்கும். இந்த மாதிரி ஒரு வளர்ச்சியான ஒரு கரூரை உருவாக்கும் போது ஒட்டுமொத்தமா வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய பையர் உட்பட நம்ம ஊர்ல ஏற்றுமதிக்கான உற்பத்தி இலக்கை அதிகரிக்க முடியும். ஏற்றுமதிக்கான அந்த இலக்கை நம்மளால் அதிகரிக்க முடியும். ஆகையால இன்னும் உங்களுடைய கருத்துக்கள் எதாவது இருந்தா கூட, உங்களுடைய ஆலோசனைகள் இருந்தா கூட எனக்கு நீங்க வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நான் பார்த்துட்டு அதற்கான பதில் உங்களுக்கு சொல்றேன். நான் தேவைகள் இருந்தாலும் இந்த மாதிரி பஸ் வசதி ஏதாவது தேவைகள் இருந்தாலும் நீங்க நிச்சயமா சொல்லுமா. ரொம்ப நன்றிம்மா, என்னுடைய ஹெல்த்ல நீங்க இன்ட்ரெஸ்ட் எடுத்து சொன்னதுக்கு. சில நேரங்கள்ல இப்ப ரமேஷ் பாபு கூட வண்டியில வருவாரு, காலையில சாப்பிட்டீங்களாம் பாரு, எதுவும் பதில் சொல்லாம இருப்பேன், அப்பயே அவர் தெரிஞ்சுக்குவாரு. நிச்சயமாக உங்களுடைய ஆலோசனையை ஏற்று உங்களுடைய சகோதரனாக என்னுடைய உடல்நலில் அவசியம் நாம் கவனம் செலுத்துகின்றேன். இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். நிச்சயமாக நாம் வளர்ச்சி பெறுவோம், மாவட்டத்தை வளர்ச்சிக்கு பெற்ற மாவட்டமாக மாற்றிடுவோம். நிச்சயம் எல்லாரும் ஒரு கணம் மட்டும் நம்ம சிந்திக்கணும், யார் நமக்கு நன்மை செய்வார்கள், யாரால் நமக்கு வளர்ச்சி பெறும் என்பதை மட்டும் கவனத்திலே கொண்டு சிறப்பான அதற்கான முன்னெடுப்புகளை முன்னெடுத்திட வேண்டும். அதற்கு நீங்கள் துணையாக இருந்திட வேண்டும் என்று அனைவரிடத்திலும் அன்போடு கேட்டு கருத்துக்களை சொன்ன, கேள்விகளை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய அத்துணை சகோதரர்களுக்கும் நன்றி. மீண்டும் ஒரு முறை நாம் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.